இந்த ஒரு டிஎஸ்பி இருக்கிறார் வந்திருக்காரான்னு தெரில அவர் எங்கள் கட்சி நிர்வாகிகள் வந்தாக்கா உட்கார் சொல்லுங்க வேல்முருருகன் கட்சி தானென்றாரா தம்பி பிரேம்குமார்னு ஒரு எஸ்பி இருந்தான் தமிழ்நாட்டில் எஸ்பியாக இருக்கும்போது அஷ்வன்ஸ் கமிட்டி சார் பர்ஸனாக இருந்து ஹோம் செக்ரட்டி டிஎஸ்பியை வட்டி வர வச்சு அந்த ப்ரேம்குமார் எஸ்பியை டிஸ்மியூஸ் பண்ணுறதுக்கு கையெழுத்து போட்டதான் வேல்முருகன் அதே மாதிரி குளஞ்சாவடி காவல் நிலையத்தில் விருப்பிள்ளிங்க செல்வம் என்பவர் ஒரு லாக்அப் டெத் கஸ்டோடி டெத் அவர் எஸ்பி பேரு சங்கரன் குறிச்சு வச்சுக்க எஸ்பி இருக்கிறான் எஸ்பி இருந்தவனை கேஸ் போட்டு அவனை டிஸ்மிஸ் பண்ணி அந்த எஸ்பி பதினாலு வருஷம் ஆயுள் தன்னை வாங்கி கொடுத்தவன் இந்த வேல்முருகன் தான் அதனால என் கட்சி நிர்வாகிகள் வந்தா அவன் வீட்டு வேலைக்கு வரல இந்த மக்களுக்காக வரான் இந்த மண்ணுக்காக வரான் இந்த மொழிக்காக வரான் இந்த இனத்திற்காக வரான் காவல்துறை அதிகாரிகள் ஊரிய மரியாதையோட நடத்தணும் அலட்சியம் காட்டுறது அதெல்லாம் கூடாது தயவு செய்து நாங்கள் புலிகளோடையும் புலிகளுடைய தலைவரோடும் கரும்புலிகளோடும் கடற்புலிகளோடும் கைகோர்த்து பழக்கி அரசியலுக்கு வந்தவங்க எங்க நீதிமன்றத்தில் ஆய்வாளருக்கு தண்டனை தூக்கு தண்டனை காவல் நிலையத்தை வெடிகுண்டு வைத்து தகர்த்து அதற்காக ஆயுள் தண்டனை தண்டனை எல்லா வழக்கையும் சந்தித்தவன் நானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இனப்படுகொலை உச்சத்தில் இருந்த போது இலங்கை தூதரகத்தில் என்னுடைய தலைமையில் தமிழ்நாடு விடுதலைப்படை வீரர்கள் அந்த இலங்கை தூரகத்தை வெடிகுண்டு வீசி அந்த வழக்கை சந்தித்தவன் விசாரித்தவரே டிஜிபி ஆக இருந்து ஓய்வு பெற்ற டிஜிபி ராமானம் இந்த டிஎஸ்பி சொல்றேன் அப்படி மரியாதை இல்லாமல் எங்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் நடத்துகிற அதிகாரிகளுக்கு சொல்றேன் மாமூல் வாங்குற கட்சி இல்ல மக்களை சாதி ரீதியா தூண்டி விடுற கட்சி இல்ல மக்களுக்காக ரத்தம் செந்தி அதே இடத்தில் உயிரை தியாகம் செய்கிற கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லாரும் டாஸ்மாக் படிக்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவான் நான் என் கட்சியில ஒரு அணியர் கூட்டு சொல்லுவேன் நீதான் செய்யணும் நேரடியாக லைவா ஒளிபரப்பு பண்ணு தேச பாதுகாப்பு சட்டம் போடுவோம் குண்டாஸ் போடுவோம் அப்படி அப்படிதான் டாஸ்மாக பண்ணோம் மோடி வந்தார் இந்த நாட்டுக்கு விமான நிலையத்துல பேக் மோடி விமான நிலையத்துக்குள்ள கருமுனிகளை இறக்குவது போல் இறக்கி மோடி தர வழியாக ஐஐடிக்கு செல்ல விடாமல் தடுத்து அவரை சென்னை விமான நிலையத்திலிருந்து பறந்து போகின்ற அளவுக்கு அங்க போராட்டத்தை முன்னெடுத்தவன் வேல்முருகன் எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு என் கட்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு ஆக என் கட்சி தோழர்கள் வருகின்ற போது தயவு காவல் எல்லா காவல்துறையும் சொல்ல எங்கேயோ ஒரு ஆள் இருப்பான் எங்கேயோ ஒரு கிருக்க இருப்பான் ரெண்டு மணி நேரம் காக்க வச்சிருக்கான் சொன்ன உடனே ஏறி போச்சு உடனே நம்முடைய ஏடிஜிபி டேவிட்சன் சார் கிட்ட போட்டு சொன்னேன் இங்க எஸ்பி மயில் தெரியும் அவர் கேட்டா கூட தெரியும் நான் யாருன்னு சொல்லுவார் இங்க இருக்கிற நேர்மையான வடக்கு மண்டல ஐஜி என்னுடைய நண்பர் அஸ்ரா நேற்று தினம் கூட்டு மூணு மணி நேரம் அவரோட உட்காந்து பேசிட்டு வந்திருக்கிறேன் அதனால எத்தனை பேர் எஸ்பி சீட்டை கீச்சேன் எத்தனை இன்ஸ்பெக்டர் எத்தனை டிஎஸ்பி வீட்டுக்கு அனுப்புனேன் இன்னைக்கும் நான் வந்து இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எஸ்பி கேப் போட்டுக்கிட்டு பட்டை போட்டு என்ன பார்க்கணும் நான் நடமாடும் தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு சேர்பர்சன் நான் புரட்டிகளா இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் வரேன்னா எனக்கு புரட்டகலாம் எங்க செயலோட எஸ்கார்டோட வரணும் அதெல்லாம் நான் கேட்கறது இல்லை ஆனா அந்த பணிகள் இப்ப நாளை கூட ஆறாம் தேதி கிருஷ்ணகிரிக்கு போறேன் ஏழாம் தேதி தருமபுரிக்கு போறேன் எட்டாம் தேதி சேலத்துக்கு போறேன் வந்து பாருங்க தெரியாத டிஎஸ்பி அவர்களே என்னுடைய பதவிக்கும் என்னுடைய சீனியாரிட்டிக்கும் நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் மறந்த அம்மையார் ஜெயலலிதா இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எனக்கு என்ன மரியாதை கொடுத்திருக்கிறார்கள் எனக்கு என்ன புரோட்டோக்கால் என்ன தெரியுமா சீஃப் செக்ரட்டரி விட நான் கேடர்ல மேல புரியுமா உங்களுக்கு இதெல்லாம் சும்மா நீ டிஎஸ் ஆகிட்டு எல்லாரும் கூப்பிடுமே கேடி முள்ள மாதிரி முடிச்சு வச்சு பிற்பாக்கிட்டு காட்டன் ஓட்டுறவன் எல்லாரும் எல்லா கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து பேசுவது போல் பேசுறேன்னா சட்டையை கைப்பிடுவேன் என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால இங்க இந்த வாலாட்டுறது கூலாற்றது எல்லாம் கிடையாது நாங்கெல்லாம் பதி இந்த எம்எல்ஏ பதவி வருவோம் எம்பி ஆகும் மந்திரியாவும் கிடையாது இப்ப கூட என் கட்சி நிர்வாகிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் எம்எல்ஏ பதவியே வானா மீண்டும் வேற மாதிரி போராட்டத்திற்கு ஒரு இளைஞர் படையை இங்க கட்டி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது அவசியம் இருக்கிறது இங்க இருக்கிற நீங்க யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க நாளைக்கு ஸ்டாலின் ஏதாவது ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கொடுத்தான்னா உங்களை வாங்கி உள்ள அனுப்புறேன்னு சொல்றேன் பதவியே வானா என்ற முதலமைச்சர்கிட்ட போய் அதனால எனக்கு என் கட்சிக்காரனுக்கு சுயமரியாதை முக்கியம் தன்மான முக்கியம் அவனுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதுல நீங்க குந்தகம் விளைவிக்க யாரும் கூடாது நீ ஆர் எஸ் காரணம் காவி சட்டை காரண எல்லாரும் எனக்கு ஒன்றுதான் நான் நட்புக்கு அன்பு காட்டுவேன் அன்புக்கு அன்பு ஆதிக்கத்துக்கோ ஆதிக்க பயங்கரவாதத்திற்கோ ஆதிக்க திமுருக்கோ ஒருபோதும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு மக்களுக்கான ஏடு